காயிதே மில்லத் அகாடமி சார்பில் Kovai Kuniyamuthur Puttuvikki bypass road Sobha garden பகுதியில் 2.25 கோடி மதிப்பீட்டில் 4500 சதுர அடியில் சிஹாப் தங்கள் மேம்மோரியன் எத்தீம் கானா அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் தலைமையில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய அரசியல் ஆலோசனை குழு தலைவர் பானக்காடு சையது சாதிக் அலி ஷிகாப் தங்கள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காயிதே மில்லத் அகாடமி தலைவர் மஞ்சேரி ரஷீத், செயலாளர் யூசுப், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தெற்கு மாவட்ட தலைவர் கபூர், செயலாளர் சாகுல் அமீத், வடக்கு மாவட்ட தலைவர் அயூப் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நிர்வாகிகள், ஜமாத் நிர்வாகிகள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
kovai மாநகரத்தில் காயிதே மில்லத் அகாடமி நீண்ட காலமாக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை அறிவீர்கள். அதன் சார்பாக இப்பொழுது சிஹாப் தங்கள் மெமோரியல் எத்தீம் கானா, சிஹாப் தங்கள் நினைவு எத்தீம் கானா என்கிற ஒரு புதிய அமைப்பு இன்று தோற்றுவிக்கப்படுகிறது. அதற்காக அடிக்கல் நாட்டுகிற விழா தான் இது. இந்த விழாவுக்கு இந்திய முஸ்லீம் லீகினுடைய அகில இந்திய அரசியல் ஆலோசனை குழு தலைவர் சையது சாதிக் அலி சிஹாப் தங்கள் அவர்கள் இப்போ வருகை தந்து அடிக்கல் நாட்டுகிற விழாவை சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிலையிலே அருமை சகோதரர்களாகிய ஊடகம், பத்திரிகை நண்பர்களும் சகோதரர்களும் வந்ததற்கு முதலில் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். காயிதே மில்லத் அகாடமி கோயம்புத்தூர் என்று பெயர் வைத்து நீண்ட காலமாக ஒரு சிறந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது ஒரு பள்ளிவாசல் இங்கு உருவாக்கப்படுகிறது. இறைவனுடைய வணக்கத்தலமும் அருகிலே உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல எத்தீம்கானா என்கிற ஏழை எளிய அனாதை குழந்தைகளுக்கான ஒரு இல்லம் இங்கே உருவாக்க வந்திருக்கிறது. இது ஒரு சமுதாய சேவை மட்டுமல்ல, மக்கள் சேவை, மக்கள் தொண்டு, மகேசன் தொண்டு என்று தான் எல்லோரும் சொல்லுவோம். நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஏழை எளிய மாணவ மாணவியருடைய இல்லமாக இது விளங்க இருக்கிறது. இதற்கான ஒரு சிறப்பான காரியத்தை காயிதே மில்லத் அகாடமி நடத்தி கொண்டிருக்கிற அருமை சகோதரர்களும் சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த விழாவில் கலந்து கொள்ளத்தான் நாங்கள் வந்தோம். வந்த இடத்துல தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இது மாதிரி எல்லா மாணவ மாணவியர்களுக்கும் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவர்கள், படிக்க வேண்டியவர்கள், வசதி உள்ளவர்கள், வசதி இல்லாதவர்கள் எல்லோருக்குமாக சிறந்த திட்டங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்படி ஏழை எளிய மாணவ அனாதை குழந்தைகளுக்கான கருணை இல்லங்களையும் தமிழக அரசு மிக சிறப்பாக உதவி புரிந்து அதனை செய்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கட்டிடம் நிர்வகிக்கிற பிறகு, உருவான பிறகு அதில் சேர்க்கப்படக்கூடிய குழந்தைகள், ஆண்களும் பெண்களும் அவர்கள் அத்தனை பேரும் இங்கே இந்த காயிதே மில்லத் அகாடமி நிர்வாகம் செய்து கொண்டிருந்தாலும் இந்த அனாதை இல்லத்திற்கு தமிழக அரசு, நமது திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய தமிழக அரசு நிச்சயமாக எல்லா உதவிகளையும் நிச்சயமாக செய்வோம் என்று நாம் நம்புகிறோம்.